الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه ومن سار على نهجه بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜகாத் விதியாகும் பொருட்கள் என்ற பாடத்தினுடைய மூன்றாம் பகுதியில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ்களுக்கான விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தாலா இன்று நாங்கள் பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். அன் அலியின் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال ليس في الخضروات صدقة ولا في العرايا صدقة ولا في أقل من 5 أوسق صدقة ولا في الأوامل صدقة ولا في الجبهة صدقة. قال الصقر الجبهة الخيل والبغال والعبيد. رواه الدارقطني. அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மரக்கறிகளுக்கு காய்கறிகளுக்கு ஜக்காத் இல்லை, அராயாவிலும் ஜக்காத் இல்லை. அராயா என்றால் ஒரு பேரிச்சம் தோப்புக்கு சொந்தக்காரராக இருக்கிறவர் ஒரு சில பகுதிகளை ஏழைகளுக்காக ஒதுக்கி வைத்து விடுவார். அவர்கள் அந்த தோட்டத்துக்கு வந்து ஏழைகள் கனிகளை பறித்துவிட்டு செல்வார்கள். இது அராயா என்று சொல்லி சொல்வது. எனவே ஏழைகளுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த பகுதியிலே இருந்து ஜக்காத் எடுக்கப்படலாகாது. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அல் அராயா ஒரு விளக்கம் என்ற தலைப்பிலே சஹீஹ் புகாரியிலே ஹதீஸ்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போல 5 வசக்குகளுக்கு குறைவானவற்றிற்கும் சதக்கா இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது 5 வசக் என்பது நாங்கள் ஏற்கனவே படித்தது போல 653 கிலோகிராம் தானியங்கள், அதாவது அரிசி போன்றவைகள் குறைவாக விளைந்தால் அவற்றுக்கு ஜக்காத் இல்லை. வலாஃபில் அவாமிலி சதக்கா, அதாவது சில மிருகங்களை நாங்கள் வேலைகளுக்காக பயன்படுத்துவோம். வேலைகளுக்காக பயன்படுத்துகின்ற அந்த மிருகங்களுக்கும் இல்லை. உதாரணமாக சில எருமை மாடுகள் இருக்கும், அதை வயல் உழுவதற்காக பயன்படுத்துவாங்க. இப்படியான சில நேரம் அந்த காலத்தில் பேரிச்சந்தோப்புக்கு தண்ணீர் பாய்ச்சுறதுக்காக ஒட்டகத்தை பயன்படுத்திக்கிறாங்க. அப்படி வேலை செய்கிறதுக்காக பயன்படுத்துகிற அந்த மிருகங்களுக்காக நாங்கள் சக்காத் கொடுக்க தேவையில்லை. வலாஃபில் ஜபஹத்தி சதக்கா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயத்தை சொன்னாங்க. அதாவது குதிரை, கோவேறு கழுதை, அடிமைகள், இந்த மூன்றுக்கும் ஜக்காத் கிடையாது. அதாவது குதிரையை வச்சுக்கிட்டு இருந்தா அல்லது கோவேறு கழுதையை வச்சு கொண்டிருந்தா அல்லது ஒரு ஆள் அடிமைகளை வச்சு கொண்டிருந்தா அவற்றுக்கெல்லாம் ஜக்காத் கணக்கு பார்த்து கொடுக்கணும்னு இல்லை. இந்த ஹதீஸை இமாம் தாரகுத்னி பதிவு செய்திருக்கிறார்கள். சகோதரர்களே, இந்த ஹதீஸை நாங்கள் உங்களுக்கு மொழிபெயர்த்துக்கிறேன். ஆனால் இதை பற்றி நாங்கள் விளக்கங்களை படிக்கணும். இமாம் திர்மிதி சொல்றாங்க, இந்த மரக்கறிகளுக்கு ஜக்காத் இல்லை என்று வர ஹதீஸ் சட்டத்தை நிறுவதற்கு போதுமான அளவு ஆதாரம் உடையதல்ல, பலவீனமான ஹதீஸ்ன்னு சொல்றாங்க. காய்கறிகளுக்கு ஜக்காத் இல்லை என்று வார ஹதீஸ், இந்த தலைப்புல வார ஹதீஸ் சஹீஹானது அல்ல என்று இமாம் திர்மிதியே அந்த காலத்துல சொல்லிக்கிறாங்க. ஆகவே உண்மையிலே இந்த நாங்க ஒரு சட்டத்தை, இது சுன்னத், இது வாஜிப், இது ஹராம், இது ஹலால், இது மக்ரூ என்று நிறுவதற்கு ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் தான் உலமாக்கள் எடுப்பாங்க. பலவீனமான ஹதீஸ்கள் எடுக்கிற இல்லை. இந்த வகையில இந்த ஹதீஸ்ல அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. நாங்கள் ஏற்கனவே படிச்சு வாரோம், இஸ்லாத்தினுடைய இஸ்லாமிய சட்ட பரப்புல ஜக்காத் என்ற அந்த பகுதியில விவசாய உற்பத்தி பொருட்கள் எதுவா இருந்தாலும் அதற்கு ஜக்காத் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில அதிகமாக பெரும்பான்மையாக எது விளைவிக்கப்பட்டதோ அதைத்தான் ரசூலுல்லாஹ் ஜக்காத் பொருளாக அன்று கருதுனாங்க. அந்த காலத்துல தொழிற்கோதுமை, வால்கோதுமை, பேரிச்சம், திராட்சை, உலர் திராட்சை இவ்வளவு தான் இருந்து பெரும்பான்மை அதுதான் அவங்களோட விவசாய உற்பத்தி பொருள். ஆனா எங்கட நாடுகள்ல அப்படி இல்லை.
கோதுமை நாங்கள் இங்கே விளைவிக்கப்படுற இல்லை, இங்கே நாங்கள் நெல்லைத்தான் உற்பத்தி செய்கிறோம். அதே மாதிரி எங்களுக்கு வருவாயை தரக்கூடிய எத்தனையோ விவசாய உற்பத்தி பொருட்கள் இந்த நாட்டிலையும் இருக்குது, இந்த ஊர்லேயும் இருக்குது. உண்மை நாட்டை பொறுத்த மட்டும் தேயிலை இருக்குது, சரி, அதே மாதிரி கருவாய் இருக்குது, ஏலம் இருக்குது, இப்படி பல நாடுகளில் மாம்பழ தோட்டம் இருக்குது. எங்களோட நாட்டை பொறுத்த மட்டும் தென்னந்தோப்பு இருக்குது, உப்பு உற்பத்தி இருக்குது, எல்லாம் வருமானம் தரக்கூடியவைகள். எனவே இந்த பகுதியில் நாங்கள் குர்ஆனினுடைய சிந்தனைக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம். குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, மூமின்களே, அன்ஃபிகு, நீங்க செலவு செய்யுங்க, மின் தையிபாத்தி மா கசபுத்தும், நீங்கள் சம்பாதிக்கின்ற நல்லவற்றிலிருந்து செலவு செய்யுங்க. அதுக்கு என்ன விளக்கம்னு சொன்னா, நீங்க செய்யற வியாபாரத்தில் இருந்து சதக்கா செய்யுங்க, ஜகாத் கொடுங்க. நீங்க சம்பாதிக்கிற நல்ல சம்பாத்தியத்திலிருந்து ஜகாத் கொடுங்க. வமிம்மா அஹ்ரஜ்னா லக்கும் மினல் அர்த், அல்லாஹு தஆலா உங்களுக்கு அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு அல்லாஹ் பூமியிலிருந்து வெளியாக்கினான், பூமியிலிருந்து வெளியாக்கியவைகளிலிருந்தும் கொடுங்க. அதுதான் விவசாய பொருள். அப்ப வர்த்தகம் செஞ்சும் நீங்க ஜகாத் கொடுங்க, விவசாயம் செஞ்சும் கொடுங்க, பூமியிலிருந்து வெளியாக்கியவைகள். அப்ப பூமியிலிருந்து வெளியாக்கியவைகள் இந்த சூரத்துல் பக்கரா 267ஆம் வசனத்துல தெளிவா அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி சூரத்துல் அன்ஆம் 141ஆம் வசனத்திலும் அறுவடை நாளில் அதற்குரிய ஹக்கை கொடுத்து விடுங்கள், வாத்து ஹக்கஹு யௌம ஹசாதிஹி, அறுவடை நாளில் அதற்குரிய ஹக்கை கொடுத்து விடுங்கள் என்று சொல்றான். அதுக்கு முன்னால என்ன சொல்றான்னு சொன்னா, பந்தல் உள்ள தோப்புக்கள், பந்தல் இல்லாத தோப்புகள். எல்லாருக்கும் தெரியும் பந்தல் உள்ளது என்ன, கிரேப்ஸ் இருக்குது, நம்ம நாட்டுல மரக்கறின்னு வந்தா புடலங்காய் இருக்குது, இப்படி எத்தனை பந்தல் உள்ளதுக்கு இல்லாதது இருக்குது. அந்த காலத்துல விளைந்தவைகளை சொல்றான், பயிர்கள், மாதுளை, ஜெய்தூன், பேரிச்சம், இவற்றையெல்லாம் ஜக்காத் கொடுங்க. அப்ப எல்லாத்துலயும் தான் கொடுக்க சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்துல பெரும்பான்மையா விளைவிக்கப்பட்டதற்கு ஜக்காத்தை கொடுங்கன்னு சொல்லிக்கிறாங்க. சில நேரம் அறிஞர்கள் சொல்றாங்க, அந்த காலத்துல இந்த காய்கறிகள் அவங்கள நாட்டுல குறைவாகத்தான் உற்பத்தியாக இருக்கும். குறைவாக உற்பத்தியாகிறதுக்கால அதனால ரசூல்லா மரக்கறிகளுக்கு ஜக்காத் இல்லை என்று சொல்லிப்பாங்க. அது அந்த காலத்தை வச்சு சொன்னதுல தான் அறிஞர்கள் சொல்றாங்க. எனவே அந்த வகையில தான் இதை விளங்கணும். அதே போல நாங்க அடிக்கடி படிச்சுக்கிறோம், பயன்படுத்தப்படுற பொருள் எதுக்குமே ஜக்காத் இல்லை.
பயன்படுத்தப்படுற பொருள்னு சொன்னா ஒரு ஆள் தொழிலுக்காக பயன்படுத்துகிற வாகனங்கள், தொழிலுக்காக பயன்படுத்துகிற கருவிகள், உபகரணங்கள், இதுக்கெல்லாம் ஜக்காத் இல்லை என்று நாங்கள் படிச்சுக்கிறோம். அந்த வகையில தான் இந்த வேலை செய்கிற அந்த காலத்துல வேலை செய்கிற மிருகங்கள்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. இந்த காலத்துல நாங்க ஒரு வாகனத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறோம், சொந்த பாவனைக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வாகனத்துல தான் நாம சாமானை ஏற்றி இறக்குறோம் தொழிலுக்காக, அதுக்கு ஜக்காத் இல்லை. ஆனா வாகன பிஸ்னஸ் செய்கிறவர் வருட முடிவுல கணக்கு பார்த்து ஜக்காத் கொடுக்கணும். வாகனத்தை பிஸ்னஸா செய்கிற ஒருவர் இருந்தா அவர் செய்வார். அவர் அதை பயன்படுத்துகிற வாகனமா இருந்தா அவருக்கு ஜக்காத் இல்லை. இதை நாங்கள் இதுல படிக்கிறோம். இந்த பகுதியில் இந்த பாடங்களை நிறைவு செய்ய வருகிற கடைசி ஹதீஸ், வான் தாஊஸ் அன்ன முஆத் இப்னு ஜபல் உத்திய பி வக்ஸில் பக்கர். தாஊஸ் என்ற தாபி அறிவிக்கிறார், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு இடத்திலே ஜகாத் கொடுக்கப்படுற அளவுக்கு குறைவான மாடுகள் கொண்டு வரப்பட்டன. மாடுகள் இத்தனை இருந்தா தான் இத்தனை கொடுக்கன்றது நாம படிச்சுக்கிறோம். சரி, உதாரணமாக ஒட்டகம் ஆக குறைஞ்சது 5 இருக்கணும், 5 இருந்தா தான் ஒரு ஆடு அப்படின்னு நாங்கள் படித்தோம். அதே போல மாடா இருந்தா 30 மாடு இருக்கணும், ஆடா இருந்தா 40 ஆடா இருக்கணும். ஆனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு 40, அதாவது மாடுகளோட 30 விட குறைவாக கொண்டு வரப்பட்டது. 30 விட குறைவான தொகை மாடுகள் கொண்டு வரப்பட்ட பொழுது அந்த முஆத் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்கன்னா, லம் யஅமுருனி ஃபீஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்தாக எதையும் எடுக்க வேண்டும் என்று எனக்கு ஏவவில்லை என்று சொன்னாங்க. இந்த ஹதீஸ் ரவாஹு தாரகுத்னி வ ஷாஃபிஈ, இமாம் தாரகுத்னியும் இமாம் ஷாஃபியும் இந்த ஹதீஸை பதிவு செஞ்சுக்கிறாங்க. அப்ப இது ஏற்கனவே பார்த்த ஹதீஸை வச்சு நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். எங்கிட்ட இஸ்லாம் சொன்ன அளவு இருந்தா தான் ஜக்காத், இல்லைன்னா இல்லை. சரி, அப்ப எங்க 30, அதாவது 30 மாட்டை விட குறைவான மாடுகள் கொண்டு வரப்பட்ட பொழுது அவங்க சொல்றாங்க, இதுக்கு சக்காத் எடுக்க வேண்டும்னு ரசூல்லா கட்டளை இல்லை, நான் எடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. சரி, அப்ப நாங்க எல்லாம் இதுல நாங்க ஹதீஸை வச்சு தான் விளங்கிக்கிறோம். இந்த ஜக்காத்துடைய பாடம் ஒரு சட்டக்கலை ஃபிக்ஹாக படிக்கப்படணும், பெரிய ஒரு பாடம். மதரசாக்கள்ல தனியாக ஒரு வருஷம் முழுக்க படிச்சு கொடுக்குற பாடம். சரி, அதுல ஜகாத் என்ற அந்த பகுதியிலேயே வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள்ல படிச்சு சிறப்பு தேர்ச்சி பெற்ற உலமாக்கள் ஸ்ரீலங்கால இருக்கிறாங்க. ஜகாத்து மட்டம் இஸ்லாத்துல ஜகாத் மட்டமாக இருக்குது, எத்தனையெல்லாம் இருக்குது. ஜகாத்தை படிச்சு யூனிவர்சிட்டியில ஸ்பெஷல் செஞ்ச ஆட்கள், சிறப்பு தேர்ச்சி பெற்ற ஆட்கள் நாட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க இப்போ. சரி, ஆகவே அப்படியான ஒரு பகுதியை தான் நாங்கள் இன்றைக்கு படித்து முடிச்சுக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இதனோடு தொடர்பான இன்னும் சில விஷயங்களுக்கு இது விரிவாக படிக்கணும். ஜகாத் அது ஒரு ஹதீஸை வச்சு தான் நான் இவ்வளோ நாளை விளங்கப்படுத்துகிறேன். ஆனால் அந்த ஒவ்வொரு பகுதியும் சக்காத்துல ஷர்த் நிபந்தனைகள் 6 நிபந்தனை இருக்குது. அந்த 6 நிபந்தனைக்கு உட்பட்டா தான் சக்காத் கொடுப்போம், இல்லாட்டி ஜக்காத் இல்லை. சரி, அதை நான் திரும்ப திரும்ப இந்த வகுப்புல திரும்ப திரும்ப மீட்டிக்கிறேன். எப்படி தொழுகைக்கு ஷர்த்து இருக்குதோ, நோன்புக்கு ஷர்த்து இருக்குதோ, ஹஜ் உம்ராக்கு ஷர்த்து இருக்கு, நிபந்தனை இருக்குதோ, அதே போலதான் ஜக்காத். நாம நினைச்ச மாதிரி கொடுக்கிறது ஜக்காத் இல்லை, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார். இந்த 6 நிபந்தனையும் ஒரு ஆள் நல்லா படிச்சாராகும், நல்லா விளங்கிக் கொள்வாரு. மார்க்கம் ஜக்காத்துட பேர்ல எங்களை கஷ்டப்படுத்த இல்லை, எங்களுக்கு தாராளமா சலுகை தந்து தான் எங்கிட்ட கொஞ்சத்தை கேக்குது. ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் கேக்குது, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து தான் பெரிய அளவுல செலவழிக்குது, பெரிய தொகை எங்கிட்ட கேட்க இல்லைங்கிறத விளங்கிக் கொள்வார். ஆகவே சகோதரர்களே, ஆகவே இந்த 2 ஹதீஸோட ஜக்காத் விதியாகும் பொருட்களுக்கான, அதாவது எந்த பொருள்ல ஜக்காத் விதியாகும் என்ற தலைப்பு முடிவடையுது. அடுத்த தலைப்புல முதலாவது ஹதீஸை மட்டும் நான் விளங்கப்படுத்தி இந்த வகுப்பு நிறைவு செய்தேன். புதிய தலைப்பு சதக்கத்துல் ஃபித்ர், அதாவது ஜக்காத்துல் ஃபித்ர், நோன்பு காலத்துல நாங்க கொடுக்கிற சதக்கத்துல் ஃபித்ரை பத்தி தான் அடுத்த ஹதீஸ் ஆரம்பிக்குது. அன் இப்னி உமர் ரலியல்லாஹு அன்ஹு கால், இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்துல் ஃபித்ரி சாஅன் மின் தம்ரின் அவ் சாஅன் மின் ஷஈரின் அலல் அப்தி வல் ஹுர்ரி والذكر والأنثى والصغير والكبير من المسلمين وأمر بها أن تؤدى قبل خروج الناس إلى الصلاة متفق عليه. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்துல் ஃபித்ரை விதியாக்கினார்கள். ஃபரதண்டா கடமையாக்கினான்னு கருத்து. ஃபரத ரசூலுல்லாஹ் விதியாக்கினாங்க. அதாவது எதுல விதியாக்கினாங்கன்னு சொன்னால், ஒரு சா பேரிச்சம்பழம் அல்லது ஒரு சா கோதுமை. சா என்று சொல்றது சராசரி மனிதன்ட இந்த ரெண்டு கையாலும் 4 முறை போட்டா சான்னு சொல்லுவாங்க. நாம ஒரு காலத்துல கொத்துன்னு சொல்லுவோம், அல்லது சேர்ந்து சொல்லுவோம், ஒரு கொத்து. சரி, வெட்டாம ரெண்டு கையாலையும் அள்ளி போட்டா முழுமையா ஒரு சேர் தான் சொல்றது. கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ 250 கிராம் அளவுல, அதுக்கு குறைவா, இதுதான் கணக்கு. அப்ப ஒரு சா அளவு ஈச்சம்பழம், ஒரு சா அளவு கோதுமைய ரசூல்லா ஃபர்லாக்கினாங்க. யாரின் மீது? அடிமை, சுதந்திரமான மனிதன், ஆண், பெண், சிறியோர், முஸ்லிம்கள் உள்ள பெரியோர், எல்லாருக்கும். வீட்டுல ஒரு குடும்ப தலைவனுக்கு கீழே ஒரு அடிமை இருந்தா, அந்த காலத்துல அடிமை தான், இப்ப இல்ல அடிமை, சுதந்திரமான மனிதன், ஆண், பெண், சிறியோர், பெரியோர் எல்லாருக்காகவும் அந்த குடும்ப தலைவன் ஜக்காத்தை கொடுக்கணும். ரசூலுல்லாஹ் கட்டளை இட்டார்கள். என்ன கட்டளை இட்டாங்கண்டா, பெருநாள் தொழுகைக்கு போவதற்கு முன்னால் அது கொடுக்கப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமில் வந்திருக்கு. இது எங்களுக்கு பரிச்சயமான ஒரு விஷயம். நோன்பு காலத்தில் நாம் எல்லாரும் மாஷா அல்லாண்டு அதை நாம் செய்கிறோம். யாருமே அதை தவறு இல்லை. நோன்பு பிடிக்கிற ஆளுக்கு யாருமே ஜக்காத்துல் ஃபித்ர் அவர் கொடுக்க இல்லையாமே என்ற செய்தி எங்கிட்ட வார இல்லை. அந்த அளவுக்கு நாங்கள் சின்ன வயசுலேருந்து அது எங்களுக்கு அந்த இபாதத் செஞ்சு செஞ்சு பழக்கம். எனவே இது சம்பந்தமான இந்த காலத்தில் அந்த ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்கப்பட வேண்டிய பொருட்கள், அதை பணத்தை கொடுக்கலுமா, பெருமதியை, பணம்டா பெருமதியை கொடுக்கலுமா, அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்குற இந்த காலம், நோன்பு பெருநாள் பிற அந்த கண்டத்திலேருந்து தான் ஆரம்பிக்கிறோம், அதுக்கு முந்தி கொடுக்கலுமா, அது சம்பந்தமான விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் தாலா நாங்கள் அடுத்த வாரம் இந்த ஹதீஸ் தொடரில் நாங்கள் விளங்குவோம். ஆகவே இன்றைக்கு நாங்கள் புதிய பாடத்தில் ஒரு ஹதீஸ் ஆரம்பித்து வச்சுக்கிறோம். சதக்கத்துல் ஃபித்ர் என்ற இந்த பாடம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் தெளிந்து இதனுடைய விளக்கத்தை நாங்கள் பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.